நான் ஒரு கல்யாண வீட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். என்னுடைய மனைவியும் உட்காந்துருக்கா, எங்கள் அம்மாவும் உட்காந்துருக்காங்க. ஒரு படிக்கட்டில் தடுக்கி கீழே விழுக போகிறேன். பெத்த தாய் எங்கள் அம்மா ஒடியாந்து, சாமி லியோனி விழுந்துட்டியா சாமி, அடிபட்டுச்சா, ஐயோ என் ராசா காலு வலிக்குதா, இது இது எடுத்துகிட்டு வரட்டா, மூவு தேய்ச்சி விட்டா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, ஏம்மா சாமி என் புள்ள அம்புட்டு பேச்சு பேசுவானே மேடையில். எங்கள் அம்மா பதறுது. இதுதான் தாயினுடைய பாசம். மனைவி என்ன எப்படி வந்தா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. தடிக்கு கீழே விழுகிறப்ப என்ன வரும்? கண் என்ன முதுகுலையாக இருக்குது, இந்த படியை பார்த்து நடக்க தெரில. உன்னையெல்லாம் எப்படியா வெளிநாட்டுக்கெல்லாம் பேச கூப்பிட்றாங்க, உனக்கு என்ன தெரியும்னு போகிறாங்க, நடுவராக இருக்க நீ, இந்த படியை பார்த்து நடக்க தெரில. ரெண்டுமே அன்பு தான். தாயினுடைய அன்பு பரவசமான அன்பு, அதுக்கு வந்து அது இயல்பூக்கம், இன்ஸ்டிங்க்ட்டு. ஆனால் கண்ணு முதுகலையாக இருக்குன்ட்டு என்னை கண்டிப்பதற்கு ஒரே ஒருத்திக்கு மட்டும்தான் அந்த உரிமை. அது வேற யாரும் இல்லை, அவ தான் மனைவி. என்னையா பேசுகிற நீ? எல்லா வீட்லேயும் மனைவிக்கிட்ட வந்து கணவனுங்களுக்கு என்ன பேர் இருக்குன்னா அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது. நான் உலகம் முழுதும் பேசினாலும் அந்த ஆளுக்கு என்ன தெரியும், ஒரு அளவும் தெரியாது. உன்னையெல்லாம் என்னான்னு தான் கூப்பிட்றாங்கன்னு தெரில. இந்த பேர் எவன் வீட்டில் வாங்கியிருக்கானோ அந்த வீடு தான் சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தம். மனைவிகிட்ட ஒருத்தன் அறிவாளின்னு ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சான்னா அவ்வளோதான் வீண்.